இன்றைக்கி நம்ம ஒரு டீ போடுற டயத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய அரிசி மாவு வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு எடுத்த கப்பில் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். ஓரளவுக்கு தண்ணி சூடாகும் போதே இது கூட 1 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நறுக்கின மல்லி இலை, தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது, கொதிக்கட்டும். கொதிக்கும் போது இதில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு காணம் சேர்த்து கரெக்டாக இருக்குது நம்ம போட்ட உப்பு. இப்போ நம்ம அரிசி மாவையும் சேர்த்து கலந்து விட்டு கிண்டி விட்டுக்கோங்க. சைடு ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஆறவும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம ஆறவும் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் அரிசி மாவோ கோதுமாவோ எதுனாலும் இந்த மாதிரி பரத்திட்டு இது போல் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ கத்தி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இதே போல் எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெயுமே சூடாயிடுச்சு. நல்ல மிதமான சூட்டில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. போட்டோடனே திருப்ப வேண்டாம், நமக்கு 2 நிமிஷம் நல்லா வேக விட்டு பொறுமையாக திருப்பிக்கோங்க. இப்போ நம்ம 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். கூட அடுத்து இருக்கிறது நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
இது போல் ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தால் டீ போடுற டயத்தில் செஞ்சு கொடுங்க. நல்லா கிறிஸ்பாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. இது போல் ரெசிபி வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.